நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான்லேருந்து அமெரிக்காவிலிருந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸை பிடிச்சி அப்படியே கோணிப்பையில் அடைக்கிற மாதிரி கை கால்களுக்கு விலங்கு போட்டு ட்ரம்ப் அனுப்பிச்சு வச்சார். ஒரு இரநூத்தி ஐம்பது இந்தியர்களை அவர்களுடைய இராணுவ விமானத்தில் கை கால் விலங்கிடப்பட்ட நிலையில் நாற்பது மணி நேரமாக அனுப்பிச்சு வச்சாரு. சந்தோஷம். சரி, இதே மாதிரி பாகிஸ்தானுக்கு நடந்ததா? பாகிஸ்தான்ல இருந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் யார் அங்கே இல்லையா அமெரிக்காவில்? ஏன் அமெரிக்கா தான் ரவுடி என்று காட்டுவதற்கு இந்தியாவை மட்டும் சீண்டுகிறது, பாகிஸ்தானை ஏன் சீண்டலை? இதைத்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பொழுதுதான் நாம் வெளியிடுகின்ற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்தடையும். இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். அமெரிக்காவிலிருந்து இருநூற்றி ஐம்பது இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டு கை கால் விலங்கிடப்பட்ட நிலையில் நாற்பது மணி நேரம் அவர்களுடைய எந்த வசதியும் இல்லாமல் மரக்கட்ட பெஞ்சில் உட்கார வச்சு கொண்டாந்து சி செவன்டீன் விமானத்தில் இறக்கிட்டாங்க. நாற்பத்தி ஐந்து அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் வந்திருந்தாங்க. அதை பற்றி கேள்வி கேட்பதற்கு இந்த நாட்டில் யாருக்கும் திராணி இல்லை, தெம்பு இல்லை, மானம், வெக்கம், சூடு, சொரணை எதுவும் இல்லை. சரி, அது இருக்கட்டும். பாகிஸ்தான்லேருந்து யாருமே இப்படி இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்கு இல்லையா? இருக்கிறாங்க. எழுநூறு பேர் இருக்கிறாங்க இப்போ டீபோர்ட் பண்ணுறதுக்காக சிலரை அனுப்பி இருக்கிறார்கள். பொதுவாக பாகிஸ்தானியர்கள் எப்படி அமெரிக்காவுக்குள்ளே போகிறாங்க? பெரும்பாலும் அவங்க அந்த மெக்சிகோ போய் கம்பி வேலியை கடந்து போகிறாங்களா என்ற கேள்விக்கு விடை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு விஷயம் இருக்கு. அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஆப்கானிஸ்தான் இருந்தது. ஏன்னா ஆப்கானிஸ்தானத்தில் அன்றைக்கு வரைக்கும் அமெரிக்காவுடைய படை இருந்தது, இராணுவ வீரர்கள் இருந்தார்கள். அதனால் அவர்களுடைய நட்பை விரும்புகின்ற, அமெரிக்காவுடைய கொள்கைகளை விரும்புகின்ற இஸ்லாமியர்கள், அந்த ஆப்கானிஸ்தானத்தில் இருந்தவங்க, அந்த வடக்கு கூட்டணி அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி இடங்களில் உள்ளவங்க, இவர்களுக்கெல்லாம் அகதி அந்தஸ்து கொடுத்து அவன் கூட்டிக்கிட்டு போகிறான். அப்போதான் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விமானம் போகையில் ரொம்ப பேர் ஓடி வந்து விமானத்தில் கதவுலையெல்லாம் தூக்கிட்டு போனாங்கல்ல, அமெரிக்காவுக்கு போன விமானத்தில். அந்த மாதிரி அவர்கள் அகதி அந்தஸ்து கொடுக்கிற நாடுகளில் ஆப்கானிஸ்தான் ஒன்று, பாகிஸ்தான் ஒன்று. இந்த பாகிஸ்தான் கூட அப்படி பண்ண மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, அந்த க எல்லையை கடந்து பலூச்சிஸ்தானுக்கு போயிடுவாங்க. கராச்சி இந்த பகுதியில் இருக்கிற போகிறவங்க கா பணம் இருந்தாக்க நேராக பலூச்சிஸ்தான் போய் அங்கேருந்து காரில் வஜிரிஸ்தான் அந்த ச பகுதி, பட்டூன் இந்த அந்த பட்டூன் பகுதியை கடந்து ஆப்கானிஸ்தானத்துக்குள்ளே போயிடுவாங்க. அவங்க இவங்களை ஒன்றும் கேட்க மாட்டாங்க. இங்கே ஐடி கார்டு அது இது இதெல்லாம் நம்ம நாடு மாதிரி ஆதார் கார்டெல்லாம் கிடையாது ஆப்கானிஸ்தானத்தில். இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கானுங்க அவனுங்க. ஆக அப்படி போய்விட்டால் நாங்கள் அங்கே ஒரு பேப்பர் அங்கே உருவாக்குவானுங்க. ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு இந்த பணம் கொடுத்து அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்து ஒரு ஃபேக்காக ஒரு ஒரு பாஸ்போர்ட்டை உருவாக்கி கொண்டு அங்கிருந்து அகதிங்கிற அந்தஸ்தில் நிறைய பேர் போய் சேர்ந்துட்டாங்க அமெரிக்காவுக்கு. அவர்கள் அகதி அந்த அந்தஸ்தோடு அங்கே இருக்கிறார்கள். இது தவிர இவர்கள் கம்பி வேலியை கடந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி போனால் கதையை முடிச்சிருவாங்க. ஏன்னா அவன் அமெரிக்காவிற்கு எதிராக வருகின்றவர்கள் ஒரு இஸ்லாமியராக இருந்து விட்டால் அங்கே கதையை முடித்து விடுவார்கள். எஃப்பிஐ அவன்லாம் வந்து வேலையை முடிச்சிருவாங்க. உள்ளுக்க விட பயம் அவங்களுக்கு. இப்படி எல்லையை கால்நடையாக கடந்து வருகிறவன் ஒரு இஸ்லாமியராக இருந்தால் அவன் நிச்சயம் தீவிரவாதி தான். அல்கைதா, ஐஎஸ்ஐஎஸ் போன்ற தீவிரவாதி அல்லது நைஜீரியாவில் இருக்கிற போகோ ஹோரம், இந்த மாதிரி உலகம் முழுவதும் அமெரிக்காவுக்கு எதிரான இருக்கின்ற தீவிரவாத குரூப்பில் இருக்கிறவங்க தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி வேலையை முடித்து முடித்து விடுவார்கள். இப்படி நிறைய பேர் இறந்து விட்டார்கள். இவர்களைத்தான் இவங்க நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த விவரம் அந்தந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். அந்த நாடுகளும் அறிவுறுத்தி விட்டார்கள், நீங்கள் கால்நடையாக மெக்சிகோ பக்கம் சென்றால் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, பிடிபட்ட அந்த கணத்திலேயே கதையை முடித்து விடுவார்கள் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அந்த மேற்குறிப்பிட்ட இஸ்லாமிய நாடுகளிலிருந்து யார் செல்வதாக இருந்தாலும் அகதி அந்தஸ்தெல்லாம் போவாங்க. இப்போ சிரியா சிரியாவில் நுழைஞ்சு அமெரிக்கா மிகப்பெரிய சித்து வேலைகள், உள்ளடி வேலைகள், ஆட்சி கவிழ்ப்பு, இது தங்களுடைய வழக்கமான இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. அதில் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே போவாங்க. ஐரோப்பா போய் அப்படியே அகதி அந்தஸ்து வாங்கிட்டு அமெரிக்கா போயிடுவாங்க. அதே மாதிரி லிபியா, அதே மாதிரி ஈராக், ஈராக்கில் இருக்கிற குர்திஸ்தான், குர்திஷ்னு சொ சொல்லி ஒருத்தன் ஒரு குர்திஷ் பாஸ்போர்ட் கொண்டு அந்த அங்க அடையாளங்கள் அந்த ஐடி கார்டு கொண்டு போயிட்டான்னா வருக வருகன்னு அவன் இருகரம் கூப்பிட்டு வரவேற்பான். ஏன்னா அவனுக்கு அமெரிக்கனுக்கு இங்கிலாந்துக்காரனுக்கெல்லாம் குர்திஸ்தான் ரொம்ப அவசியம். அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் அல்லாத ஒரு இனக்குழு, அதை வச்சுக்கிட்டு அங்கே அந்த அந்த பகுதியை உறக்கம் இல்லாமல் செய்வதற்கு குர்திஸ்தான் மிக அவசியம். ஆகவே அவர்களுக்கு அகதி அந்தஸ்து கொடுத்து அவர்களுக்கு பணம், பொருள், ஆயுதம் எல்லாம் கொடுத்து பயிற்சி கொடுத்து திருப்பி கொண்டாந்து விடுவாங்க. இது அமெரிக்கா செய்கிற வேலை. ஆகவே அமெரிக்காவுக்கு அவங்க இந்த குர்திஸ்தான் இதிலிருந்து போகலாம். லிபியாவிலிருந்து அமெரிக்கா ஆதரவு குடிமக்கள் போயிருப்பாங்க, சிரியாவிலிருந்து அமெரிக்கா ஆதரவு குடிமக்கள், ஆப்கானிலிருந்து அமெரிக்கா ஆதரவு குடிமக்கள் போவதற்கான வழிகள் இருப்பதால் இந்த பாகிஸ்தானியர்கள் இந்த வழியை பின்பற்றி நிறைய பேர் போயிட்டாங்க. அவங்க அகதி அந்தஸ்தோடு இருக்கிறார்கள். அதையும் மீறி இப்படி இல்லீகல் இமிகிரன்ஸாக இருப்பவர்கள் ஒரு எழுநூறு பேரை அவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள். பிடித்து வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படி அனுப்புகிறான்னா, சிவிலியன் விமானத்தில் சும்மா சாதாரணமாக டிக்கெட் போட்டு இவங்களை அனுப்புகிறாங்க. கை கால் விலங்கெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட் வரைக்கும் கால் விலங்கு கை விலங்கோட கொண்டு வருவான். ஏர்போர்ட்டுக்குள்ளே ஏ ஃப்ளைட்டுக்குள்ளே போகும்போது எல்லாத்தையும் அவிழ்த்து விட்டு நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவான். ஏன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏன் இந்த வித்தியாசத்தை அமெரிக்கா செய்கிறது? ஏன் சி செவன்டீன் மாதிரி விமானங்களில் முழு கா கை விலங்கு கால் விலங்கு போட்டு ஏன் கொண்டுகிட்டு வரல அப்படின்னா, அந்த விமானம் வந்து இறங்கிவிட்டால் திருப்பி உழு முழுசாக போய் சேருமா, திருப்பி அமெரிக்கா போய் சேருமாங்கிறது சந்தேகம். பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து ஏர்போர்ட்டில் படுத்துருவானுங்க. ரன்வேயில் படுத்து விமானத்தை இறங்கவும் விட மாட்டான், ஏறவும் விட மாட்டான். அந்த வஜிரிஸ்தான் பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் இருக்கிறானுங்க இனக்குழுக்கள், பல்வேறு பழங்குடி இனக்குழுக்கள். அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், இந்த மாதிரி அலுமினியம் இது போட்ட விமானம் வருது, நீங்கள் வந்தீங்கன்னா நேராக கிடைக்கிறத உடச்சி எடுத்துக்கிட்டு போய் காயலாங்கடையில் போட்டு விற்று பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்தே தகவல் அனுப்பிடுவானுங்க. அவனுங்களும் வந்துடுவானுங்க. அவன் பல்லாயிரக்கணக்கில் வந்து கூடி விமானத்தை அப்படியே கட்டி இழுத்துக்கிட்டே போயிடுவாங்க. கயிறு வச்சு கட்டி கூட இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. இந்த பயம் அமெரிக்காவிற்கு இருக்கிறது. அதனால் ராவல்பிண்டியும் பாதுகாப்பான விமான நிலையம் அல்ல. கராச்சி, ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத் எந்த விமான நிலையமும் அவர்களுக்கு பாதுகாப்பானது அல்ல. ஈவன் டாக்கா, அங்கேயும் பல லட்சம் பேர் பங்களாதேஷில் வந்து கூடி பிடிச்சிருவாங்க. இந்த பயம் அமெரிக்காவிற்கு இருக்கிறது. அதனால தான் இந்த வேலையை, இந்த சேட்டையை பாகிஸ்தானிடம் காட்டவில்லை, மரியாதையாக அனுப்புகிறார்கள். இப்போ நாம பண்றோம்ல, உலகத்துக்கு பெரிய ரவுடி, உலகத்துக்கு மிகப்பெரிய இந்தியா ஒரு மிகப்பெரிய வீரம் அப்படின்னு காட்டுறதுக்கு பாகிஸ்தானை போட்டு அடிக்கிறையில, இதே வேலையைத்தான் அமெரிக்கா தான் ஒரு ரவுடி என்று காட்டுவதற்கு இந்தியாவை உதைக்கிறது, இந்தியாவுக்கு இப்படி அவமானப்படுத்துறது, இந்தியாவை மெக்சிகோவை அவமானப்படுத்துவது, கொலம்பியா இந்த மாதிரி நாடுகளை அவமானப்படுத்துறது. அவன் அந்த மாதிரி அவமானப்படுத்தி தான் ஒரு பெரிய சண்டியர்னு காட்டிக்கிறான். ஒரு பெரிய சண்டியர் என்ன பண்ணுவான்? சண்டியர்னு பேர் எடுக்கிறதுக்கு ஒரு முடியாத மனிதன், அப்பாவி மனிதனை போட்டு ரா ரோட்டில் போட்டு வெளு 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 வெளுன்னு வெளுப்பான். பார்க்குற மக்கள் இவன் பெரிய ரவுடி பைய, கொலகாரன், இவன் பார்த்தா அவனை பார்த்தா ஒதுங்கி போவோம்னு சொல்லி ஒதுங்கி போவான். அப்போ அவன் ரவுடின்னு பேர் எடுத்துட்டு அதன் பிறகு கடையில் மாமூல் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு திரிவான். அதே மாதிரி தான் இந்தியா இந்த பகுதியில் ரவுடின்னு பேர் எடுக்கிறதுக்கு எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானோட வம்புக்கு போகிறது, பாகிஸ்தானை மட்டம் தட்டுவது, கிரிக்கெட்டிலே பாகிஸ்தானை தோற்கடித்தால் அதுக்கு ஆஹா ஓஹோன்னு சங்கி பயல்கள்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறது. அப்புறம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குங்கிற பேரில் போய் அடிக்கடி போய் பாகிஸ்தானை போய் அடிச்சுட்டு வர்றது. அதாவது ஒரு சாதாரண சாமானிய மனிதனை போய் அடித்து துவைப்பது போல பாகிஸ்தானை என்ன வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கிறது, அவமானப்படுத்துவது, இப்படித்தான். ஆனால் ஆனானப்பட்ட அமெரிக்காவே பாகிஸ்தான் மேலே கை வைக்க பயப்படுறான்.
மக்கள் அந்த மாதிரி பொங்கி எழுந்து வருவாங்க. ஆனால் நம்மிடம் அவன் வாழாட்டுற பாருங்க. தான் பெரிய சண்டியர்னு உலகத்துக்கு காட்டுறதுக்கு இந்தியா இந்தியர்களை அவமானப்படுத்துகிறான். பாகிஸ்தான் அந்த வேலையை வச்சுக்கல. அப்போ சங்கிகளுக்கு இந்நேரம் இது மட்டும் பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானியர்களை வந்து இப்போ இப்படி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை இவன் இப்படி அனுப்பியிருந்தான்னா சங்கிகள் நேரம் பாகிஸ்தானுக்கு இந்த மாதிரி சி செவன்டீன் விமானத்தில் வந்து இறங்கியிருந்தா இந்த சங்கி பத்திரிகைகள், மோடி கோடி மீடியா அதெல்லாம் எப்படி கூவியிருப்பாங்க? இந்தியாவை தொட்டு பார்க்க முடியுமா? முடியுமா? பாகிஸ்தான் அவங்க ப திருட்டு பயலுக, வாங்கிக்கிட்டீங்களா, விலங்கு போட்டானா வந்தானான்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. அதுக்கு ஸ்பெஷலாக யாகம் ஹோமம்லாம் பண்ணி கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் இப்பொழுது அதற்கு வதி வழி இல்லாமல் போய்விட்டது இவர்களுக்கு. இந்த சங்கிகளுக்கு விழுந்த அடி இங்கேயில் விழுந்திருக்கு, அங்கே விழுகலையே. அங்கே பாகிஸ்தானிகளே அவன் மரியாதையாக அனுப்புகிறான் என்றால் அவனுக்கு அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் மேல் உள்ள பயம், பாகிஸ்தான் மிலிட்ரியை பார்த்து இல்லை, பாகிஸ்தான் பொதுமக்களை பார்த்து பயம், ஆப்கானிஸ்தான் மக்களை பார்த்து பயம். அவன் பல லட்சம் பேர் வந்து இந்த விமானத்தை சூழ்ந்து கொள்வார்கள். நம்ம அப்படி இல்லை. அதுதான் நம்மளை ஏறி மிதிக்கிறான். அவன் எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ நம்மை அவமானப்படுத்தி அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய நாடாக காட்டிக்கொள்ளுகிறது. அதற்கு இந்த மோடி அரசு துணை போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறைந்தபட்ச எதிர்ப்பை கூட பதிவு செய்யவில்லை. குறைந்தபட்ச ஒரு எதிர்ப்பு, அவனுடைய ஒரு துணை தூதரை கூட வெளியேற்றிருக்கலாம், அதை கூட செய்யவில்லை. இந்தியா வேடிக்கை பார்க்கிறது. பொதுமக்கள் மக்களோடு மக்களாக வேடிக்கை பார்க்கிறார்கள். ஒரு சராசரி இந்தியனுக்கு, ஒரு தமிழனுக்கு இருக்கின்ற ஒரு உணர்வு கூட மோடி அமைச்சருக்கு, இந்த சங்கிகளுக்கு இல்லை. எப்படி சப்ப கட்டு கட்டுகிறார்கள். இவன் ஏன் போனாங்கிற எதிர்கேள்வி வைக்கிறான். அவனே பாதிக்கப்பட்டு கைவிலங்கூட வந்திருக்கான். அவனுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல போறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் எதிர்கேள்வி மட்டும் போறாங்க. போனால் அப்படித்தான் நடத்துவேன் அப்படின்னு. இதையே பாகிஸ்தானுக்கு நடத்தி இருந்தால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு சந்தோஷத்தில் கொண்டாடி இருப்பார்கள். இதுதான் இவர்களுடைய மனநிலை, இந்த சங்கி மனநிலை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.